மறுபடியுமே என்னோட இளமையை மீட்டெடுத்துக்க முடியும், அந்த டிராகன் பால் கிடைக்கிற வரைக்கும் நான் செத்துற மாட்டேன் அப்படின்னு நம்ம பிக்கோலோ சொல்றாங்க. இப்ப இது எல்லாத்தையும் கேட்டுட்டு நம்ம பிலாஃப் இருக்கான் பாத்தீங்களா, அவங்களுக்கு ச- பயங்கரமான பயம். என்னது மறுபடியும் அதை பண்ண போறானா, இவன் இப்படி பண்ணும் போதெல்லாம் என்னால சாப்பிட முடியாம போமே, ரொம்பவே மோசமான முறையா இருக்குமே அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம பிக்கோலோ என்ன பண்றான், கண்ணை மூடிக்கிட்டு ஒரு மிகப்பெரிய மந்திரத்தை சொல்றாங்க. இந்த மந்திரத்தை சொல்ல சுத்தி உள்ள பிலாஃபோட டீம் எல்லாம் பயந்துகிட்டு இருக்க அப்படியே வாயை உமட்டி வாயில இருந்து ஒரு மிகப்பெரிய முட்டையை வெளியில வர வச்சு கக்குறாங்க. அந்த முட்டை வெளியில வந்த உடனே அழகா பொரிய ஆரம்பிக்குது. முட்டை பொரிய அந்த முட்டைக்கு இவன் என்ன பேர் வைக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குஞ்சுக்கு இவன் சிம்பல் அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. இப்ப அந்த பேரு வச்ச உடனே அந்த டிராகன் வெளியில வந்து, பாஸ் உங்களுக்காக நான் என்ன பண்ணணும், உங்களுக்காக நான் என்னதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த டைனோசர் கேட்க, இது பேர் தான் டிராகன் பால்னு சொல்லி அவன் ஆல்ரெடி ஒரு டிராகன் பால் வச்சிருக்கான் பாத்தீங்களா. அந்த டிராகன் பாலை காமிச்சு இது மாதிரி இன்னும் ஆறு டிராகன் பால் இருக்கு, எனக்காக அது எல்லாத்தையும் நீ கண்டுபிடிச்சிட்டு வா சிம்பல் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நம்ம